மகமே உண்டாவதாக இந்த வேலையிலும் ஒரு வெளியேற்பட்ட சத்தியத்தை நாம் தியானிப்போம் சத்தியத்தை அறிவியல் சத்தியம் உங்களை விடுதலாக்கும் சங்கீதம் அறுபத்தி எட்டு ஒன்னாவது வருஷம் தேவன் எழுந்தருள்வார் அவருடைய சத்ருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார் அன்பானுள்ளே தேவன் எழுந்தருவார் அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள் அது இந்த வசனம் புதிய பாட்டில் லேயூன் பிசாசு பிடித்தவன் சம்பவத்தில் நடந்தது அப்படியே சத்ருக்கள் சிதருண்டு அந்த ரெண்டாயிரம் பிசுவாசுகள் சில பேர் ஆறாயிரம்ன்றாங்க லேகோன்னா அந்த ஆறாயிரம் பிசுவாசுகளும் சிதருண்டு அந்த பிசுவாசு பிடித்து வந்து அவருக்கு முன்பாக மூடி போய் விட்டதுன்னு பார்க்கலாம் ஓடி போய் பட்டி கூட்ட போய் சமுத்திர ஆயத்திரம் மாண்டதுன்னு சொல்ல அப்போ தேவன் அந்த லேகோனுக்குள்ளே எழுந்தருளவில்லை ஆனப்படியா சத்ருக்கள் அவனை சுழிந்து கொண்டது எத்தனை சத்ரு ரெண்டாயிரம் சத்ருக்கள் வேதம் சொல்லுகிறது ரோமர் மூல் எல்லோரும் பாவம் செய்து தெய்வ மகிமையற்றவர்கள் பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான் ஆனப்படினால் பிசாசினால் தான் மனிதன் சத்ருக்களால் சூழப்பட்டவன் இந்த சத்ருக்கள் அவனை விட்டு சிதுண்டு ஓடி போக வேண்டுமானால் அவன் கிறிஸ்துவுக்குள்ளே வர வேண்டும் இயேசு அந்த லேகொன் பிசாசு படித்தனை பார்த்த உடனே அவனுக்கு உதவி செய்கிறான் நானே நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் லேகூன் பிசாசு பிடித்த ஜீவனையே கொடுக்கிறார் இயேசு தன் ஜீவனையும் பரிபூர்ண ஜீவனையும் நானோவைகளுக்கு ஜீவனுடன் அது பரிபூரண திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் வேறொன்று கூற அந்த ரெண்டாயிரம் சத்துருக்கள் பிஸ்வாசுகள் அவனை அழித்து கொண்டிருக்கிறது வீட்டில் இருக்க முடியல பணங்கள் மத்தியில் இருக்கிறான் நிர்வாணமாக இருக்கிறான் அடுபணமாக செத்துக்கிட்டு இருக்கிறான் அந்த ரெண்டாயிரம் சத்ருக்களும் அவருக்கு முன்பாக ஓடி போயின தேவன் எழுந்தருள்வார் அவருடைய சத்ருக்கள் சிதறு உண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள் அன்பாவிலே உங்களுடைய வாழ்க்கையில் கூட தேவன் எழுந்தருள வேண்டும் ஆமாம் தேவன் எழுந்திரளவில்லை என்றால் உங்களுடைய சத்ருக்கள் சிதண்டு போவதற்கு வாய்ப்பு கிடையாது நீங்கள் சத்ருக்கால் சூழப்பட்ட மனிதனாயிருப்பீர்கள் குடும்பத்தாராயிருப்பீர்கள் தேவன்னா ஜீவன் தேவன்னா தேவன் தனக்கு ஆதாவது உடு உலகத்துக்கு அந்த ஜீவ சரீர ரத்தத்தை கொடுத்தால் மொழிய தேவன் உன் வாழ்க்கையிலே எழுந்தருள வாய்ப்பு கிடையாது தேவன் என்றால் அவர் ஒரு ஜீவன் என் பிதா ஜீவனுடையவராய் இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராய் இருக்கும்படி அவள் செய்திருக்கிறார் ஆபியானவரும் ஜீவனுடைய திருத்துவ தேவன் பிதா குமாரன் பசு தாவியானவர் இவர்கள் ஜீவ சஞ்சாரிகள் மனுஷன் நன்மை தீம் அறியத்தக்க கனிக்குட்பட்டவன் ஏதே தோட்டத்தில் ஆதாம் வியாபாரம் பிசாசு வார்த்தைகள் நன்மை தீம் அறியத்தக்க கனி குஷிக்கு நாளினே சத்ருக்களால் சூழப்பட்டார்கள் உன்னிமித்து பூமி சபிக்கப்பட்டிருக்கும் முள்ளும் குறுக்கும் உழைப்பிக்கும் அந்த ஆதாமியாவால் சென்று உலகத்தில் ஆப்பிரிக்கா ஐரோப்பா வடாமிரிக்கா ஊடு உலக ஜனங்கள் வந்திருக்கிறார்கள் அப்போ சத்துருக்கள் சிதறுண்டு அந்த சத்துருக்கள் ஓடி போக வேண்டுமானால் நீ தீமை வட்டத்திலே இருக்கக்கூடாது முதலில் ஜீவனுக்குள்ள வரணும் நானே படி நானே சத்தியம் நானே ஜீவன் அந்த ஜீவ சொத்தை புசிக்கணும் சத்ருகார் வருத்தப்பட்டு எல்லோரும் என் இடத்தில் வாருங்கள் என்று அழைக்கிறார் இந்த அப்பத்தை புசியுங்கள் துராட்சி ரசத்தை பானம் பண்ணுங்கள் என் சரீரோ சீவ இந்த அப்பமாய் என் சரி ரத்தம் சீவரத்தாய் இருக்கிறது அதை புசித்து தேவனுக்கு செலுத்துங்கள் ஆதான் வந்து முழு உலகத்துக்கு செலுத்துங்கள் தேவன் எழுந்தொள்வார் சத்ருக்கள் சிதறுண்டு போகும் அப்படித்தான் போனேன் அவனுக்குள்ளே இயேசு எங்க போனாலும் சொத்துக்கள் சிதூண்டு ஓடி போகிறார்கள் இயேசு நன்மை தீமைக்கு அப்பாற்பட்டவர் நல்ல மேய்ப்பன் ஆடுகள் தான் ஜனங்களுக்காக ஜீவனே கொடுக்கிறார் பிசாசின் வல்லவில் அகப்படுகிற யாவரும் விடுதலாகிறார் ஜீவ சொல்ற ஜீவரத்தனம் ஜீவ விருத்திலே தோட்டத்திலே ஆதி மனைவி ஜீவ சுவா ஜீவா ஜீவ வித்தடியில் தான் வச்சிருந்தாரு அந்த ஜீவனை கொடுக்க தான் இயேசு வந்தாரு இயேசு பார்த்து கேட்க இயேசு நீ எதுக்கே வந்தேன்னு கேட்டேன் நானும் அவங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் படம் அந்த ஜீவ வார்த்தை அந்த தேவி நீதிட்டு உடித்ததுல உன் மனைவி பேர் சொல்லி பிதாவுக்கு ஆதா வந்து உடு உடனே ஒரு ஆள் பாய் கூடாது கூட எழுந்துருவா ஒரு ஆள் விட்டா கூட எழுப்ப முடியாதியா இயேசு ஏ இவ்வளவா உலகத்தில் அன்பு ஒரு என் அன்பு ஏசுவின் அன்பையா அந்த அன்பு ஜீவனையே ஏ டு ஜெட்டு தேவன் தனக்கு ஆதம் கொடுத்து தான் பாரு தேவன் எழுதளித்தான் ஆக வேண்டும் சத்ருக்கள் செய்து கொண்டு அவன் பரிசுத்தாய் வந்து தேவத்தில் பணிபுரி செய்துத்தானாக அதாவது இயேசு ஏற்றுக்கொண்டான் எவ்வளவாய் உலகத்திலேயே அன்பு குறணும் இல்லைன்னா உலகத்தையே பகைக்கிறாய் நன்மையை பகார்த்தேன் தேவனுக்கு தனது உலகத்துக்கு சத்துக்களால் சூழப்பட்டு விடுவாய் எங்கே இருக்கிற தான் இருக்கும் சாப சாபசத்ரு மரண சத்து தரித்திர சத்ரு பாதாள சத்ரு வியாதி சத்ரு எல்லாம் சத்துருக்கள் தான் சுய நீதி அநீதி கண்கு லட்சம் ஜீவனத்தின் பெருமை எல்லாம் சத்ருக்களால் சூழப்படுவாய் ஆதாமின் சிந்தை மரணம் கிறிஸ்துவ சிந்தையும் ஜீவனும் சமாதானமும் அதனால் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தி அந்த கிறிஸ்து தேவி நீதி உழித்திருக்கிற மாதிரி மனுஷ பாவத்தின் சம்பளம் மரணமாக இருக்கிறார் அதனால் அன்பானிலே கிறிஸ்துவை தேவனுக்கும் தனக்கும் உலகத்துக்கு கொடு அலியா கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது அங்கே சத்துருக்கள் சிதறுண்டு போவார்கள் இயேசு அதைத்தான் செய்தார் மத்திய போதும் அவர் எங்கும் திரிந்தார் அகப்படுகிற நல்ல நல்ல மேய்ப்பன் மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறார் தாபித்துக்கு முன்பாக சத்துருக்கள் தண்ணீர் உடைந்து விடுகிறது போல ஓடினாங்களாம் கத்தை நாடைய காலத்துக்கு எப்போது அந்த சொல்ற சங்கீத அறுபத்தி எட்டுல தேவன் எவ்வளவு அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள் புகை பறக்கடிக்கப்படுவது போல புகை எப்படி பறக்கடிக்கிறது பறக்கடிக்கப்படுவது போல அவரை அவர்களை பறக்கடிப்பா மெழுகு அக்னிக்கு முன் உருவது போல துன்மார்க்க தேவனுக்கு முன் அழிவார்கள் துன்மார்க்கத்தின் கிரியைகள் வாழ்க்கையில் துன்மார்க்க கிரியைகள் அழினா ஜீவ ஜீவரத்தம் தேவி தீதி முடித்தேதல் அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க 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 மெழுகு அக்கடிக்கு முன் உருகி போவது போல சாப பாவ மண்ணம் தைத்தலாலும் உருகி உருகி போயிடுமா அப்போ நூற்றுக்கு நூறு ஜீவனுக்குள்ள வரணும் தேவி தீதிட்டு உடித்தேர்தலில் வரணும் அதை தேவனுக்கு செலுத்தணும் ஆகும் உலகத்துக்கு செலுத்தணும் ஒரு ஆளுக்கு செலுத்தினா கூட தேவன் இருந்துள்ள முடியாது நூறு பர்சன்ட்டு கிணத்தை தாண்டணும் முழு உழைந்து ஒரு ஆளுக்கு பகை கச காட்ட விட தேவன் எழுந்தருவதற்கு அது தடையாய் போய்விடும் அதனால பகைக்காத யாரையும் சபிக்காத உனக்குள்ளே இருக்கக்கூடாது ஜீவன் கருத்த காரியங்கள் தேவனுக்கு செலுத்துறோம் உன் மனைவி உன் உன் பட்டனும் தேசம் முழு உணவு சபிக்கலும் சத்துக்களை துன்பி ஜபம் மண் கிறிஸ்து கருத்த காரியங்களே கூட தேவனுக்கு ஆதம் வந்து முழு உழைந்து தான் ஒரு அசுர பலன் பசு தா எடும் தருளி சத்துருக்கள் எல்லாம் சிதறு உண்டு எல்லாம் ஓடி போவாங்க ஏசு மத்திய மாட்டு எங்க போனாலும் அவர் ஜீவன் உள்ளவர் அவர் மத்திய தேவன் தனக்கு வந்து முழு உலகத்துக்கு ஜீவன் ஜீவரத்த கொடுக்கிறாரு பர்சுத்தாய் தேவதி சிதறி ஓடுறாங்க பிசுவாசெல்லாம் போடுது பாவன்ட்டு மரணம் போடுது பர்சுத்தாய் வருது தேவதூர் எல்லாம் பணிபடி செய்றாங்க அப்போ தேவன் எழுந்தருள்வார் அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள் இயேசு தேவன் தனக்கு கொடுத்து உனக்கு முன்பாக பிசுவாசெல்லாம் ஓடுவதை பார்ப்பாய் அதவற்ற அன்பை வெளிப்படுத்து மாம்சென்றையே இருக்கக்கூடாதே அவனுக்கு ஏசு ஏற்றுக்கொண்டு கடித்துக் கொண்டாலும் புது ஏன் சம்பவம் விலகிதான் பாவத் சுய நீதி இருக்கிற வரைக்கும் நீ சத்துருக்குளால் சுயப்பட்டு நீ போய் சத்ரு சிதறடிக்க முடியாது அதைவற்ற அன்பு அகோப்பியை அன்பு உனக்குள்ளே இருக்கணும் யாரை பார்த்தால் ஏசு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு போத என் அன்பு இயேசு நன்பு ஜீவனை படுவது கொடுத்து தீர்க்கிறது அதனால் சொத்துக்கள் எல்லாம் சிதறி சிதறி போடுறாங்க இயேசு போய் நின்னா இயேசு நன்மை தீமைக்கு அப்பாற்பட்டவர் அவர் ஜீவ விருத்தத்தை கிடைக்கும் நானுடைய வடிவம் சத்தியமும் ஜீவனமாய் இருக்கிறேன் ஜீவனில் தேவி தீதி சமூகத்தில் பதினோரு ராஜ்யங்கிறது என்னே டைஸ்வரிங்கிறது தரித்திர பிசாசுகள் சிதறி ஓடும் அவருக்குள்ள வாக்குத்தத்தை ஆசீர்வாதங்கிறது சாபங்கள் சிதறி ஓடும் அவர் தழும்புலாம் சுகங்குது வியாதிகள் பட்டு போகும் ஜீவ ஜீவ ரத்தம் ஜீவ ஆற்று ஜீவ லங்ஸ் ஜீவ கிட்னி ஜீவ ரத்தம் தேவன் தனக்கு உலகத்து ரத்தத்தில் கிட்னியில் ஹார்ட்ல லங்ஸில் எல்லா வியாதி சென்றி போடும் அதனால ஜீவர் சரீரத்தை ஜீவ ரத்தத்தை தேவனுக்கு தனக்கு ஆதம் உலகத்துக்கு கொடுக்க பாரு தேவ் ஆபியான ஜெயும் தொல்லுவார் சத்ருக்கள் சிதறி ஓடுவதை பார்ப்பாய் முப்பத்தெட்டு வருஷமாக ஒரு வியாதிஸ்தனாக இருக்கிறான் முப்பத்தெட்டு வருஷமா சத்ருக்கள் இருக்குது அவனுக்கு ஒரு காலம் இயேசு சிஜீவன தேவன் தன குலத்துக்கு கொடுக்கவே இல்லை நீதி என் தாய் என்னை பாபத்தில் கருத்து துர்க்குலத்தில் உருவாகி இருக்கிறான் கவலை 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 சோர்வு பயம் ஒரே கவலை மாம்சத்தி இருந்தேன் சத்துருக்குளாவ சுயப்பட்டிருக்கிறான் பட்டிருக்கிறான் முப்பத்தெட்டு வருஷமா காட்டு தேவலிய விராக்கல் நடக்கவே இல்லையா ஏசா என்னாதான் கவலைப்படாதே சோர்ந்து போவாதே பயப்படாத நீ சத்ருக்கால் சுயப்படுவாய் அதனால்தான் கவலை அப்படி என்ன ஜீவ பண்ணோம் ஜீவசரீர அது தேவி தீதி புய் அதை தேவனுக்கு தனக்கு ஆதாக வந்து குரு உலகத்துக்கு கொடு உன்னுடைய எனர்ஜி அதில் வேஸ்ட் அதில் செலவு பண்ணு கவலைப்படுறதுக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்ணுறதில்ல கவலை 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 சோர்வு அது செல்லு நாடு தெரியல உடுதல மாமன் தெரியல மச்சா தெரியல குடும்பத்தார் செல்ல மாமியார் செல்லு இப்படியே சொல்லி கவலைப்படுறில்ல அது ஒரு எனர்ஜி பிஷாசால் சுயப்பட்டுருப்பாய் கவலைப்படுறவங்க குடும்பத்துக்கு ரொம்ப பாருமா இருப்பாங்க பாருங்க கவலையை சாதாரணமா நினைக்காது கவலைப்படுறவங்கள தேவன் ஒரு தேவன் எழுந்துருவார் நீ கவலைப்படுற காரியம் வெயிட்பட்ட படி போல சத்துக்களே சிதறி ஓட்டிடுறாங்களே சங்கீதம் அறுபத்தெட்டு எட்டு தேவன் தேவன் எழுந்துருவார் அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள் ஓடி போவார்கள் ஈசு கிறிஸ்து சிலுவையில் எல்லாருடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டார் அல் எழுதியா எல்லாருடைய பாவத்தையும் சாபத்தையும் மரணத்தை ஏற்றுக்கிட்டாரு நாம் அவருக்குள் தேவடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அவரை நமக்காக பாவம் ஆக்கினார் ரெண்டு குழந்தை ஐந்து இருபத்தி ஒன்று மரத்தில் தூக்கப்பட்ட எவனு சபிக்கப்பட்டவனு கிறிஸ்து நமக்காக சாபமாக்கப்பட்டார் அக்கிரமக்கார்டு ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற வேத வாக்கி நிறைவேறும் நம்முடைய அக்கிரமங்களை ஏற்றுக்கொண்டார் பாவத்தின் சம்பளம் மரணத்தை ஏற்றுக்கிட்டார் யார் எமை போய்த்து பிதாவாகித்தன் கைவிட்டார் இவர் அவரை கைவிட்டார் எல்லோ சத்துருள் சூழ்ந்துக்கிறாங்க இயேசுன்னு கூட பார்க்கல யாரும் பார்க்க மாட்டாங்க நன்மைத்தையும் வரியத்தக்க கனி பாவத்தின் சம்பளம் மரணம் வந்தது எல்லோ சத்துருள் எல்லோ வியாதி சரசல் முள்முடி சுற்ற கரங்கால் ஆணி அடிக்கத்தும் சாட்டியால் அடிக்கத்தும் நிர்வாணமாகி ஜெய்கோன் பிசாசம் போல தன்னை தாண்டி காயப்படுத்தி சிறுவிலே தூக்கி கொண்டிருக்கிறார் ஏசுருள் நெய்கோனே போல மாறினார் கல்வாறு சிறுவிலே அவர் அந்த கேடு அடைந்தார் தலைமையில கைவிச்சு கவலைப்படல பாவத்தின் சம்பளம் மரணம் வந்தது இல்ல உண்மை பாவத்தையும் எமைப்பொய்து பிதா வாயின் கைவிட்டார் இவர் அவரை கைவிட்டார் அதான் பாவம் மன இடையில வந்தது பிதாவாகிய தேவனுடைய வார்த்தையை கைவிட்டார்கள் ஆதாம் உடனே நண்பத்தையும் சாகவிசத்தார்கள் அதுபோல தேவன் இயேசு தேவையான இணைந்திருந்தார்கள் பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க நீங்க படித்து ஆயும் என் மழை உன்படி செத்தன்னாரு பிதாவுடைய செத்து நீ கைவிட்டு தான் அவனை ஏமை போயிடுது மனுஷனுக்கு ஒரு மாடல் காட்டு பாவத்தில் சாபத்தில் மண்ட பாதாத்துக்கு போய்கிறான் மீண்டும் வரைய முடியாது நடிக்கிறான் நீ பாவத்தையும் மண்டத்தையும் சாபத்தையும் தரித்து ஏற்று சத்துருக்கள் அசூயப்பட்டு அந்த சத்துருக்களை மூன்றாம் நாள் வென்று பாதத்தில் பாவத்தை சாபத்தை மாட்டு பாதா வென்று உயிர் வந்து ஒரு மாடல் காட்டுன்னா இருப்பாரு அல்ல இல்லையா அதனால் மூணு முறை ஜவடா பிதாவே இந்த பாத்திரம் என்ன விட்டு நீங்க குடும்பா நீங்கபடி செய்யும் நான் பரிசுத்தன் சிலுவை என்ன சாபத்தை பாவத்தை மன்னத்தை தேட்டு பாதத்தை ஏற்றுக்கணும் ஆயினும் என்னுடைய செத்தல்ல உங்களுடைய செத்தன்னாரு அது பிதாவினுடைய அன்பு உனக்காக எனக்காக குமாராக சிலுவில பாவம் ஆக்கினார் ரெண்டு பகுதி ஐந்து டாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகவும் பாவம் மரியாதை பாவம் ஆக்கினார் பாவம் செய்கிற பிசுவாசினால் உண்டாகியிருக்கிறான் அக்கிரமக்காரன் ஒருவராக எண்ணப்பட்டவர்கள் நம்முடைய அக்கிரமங்களை ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொண்டாரா இல்லையா வரத்திலே தூக்கப்பட்ட எவ்வளோ சபிக்கப்பட்டவன் என்று திருச்சு நமக்காய் சாபமாக்கப்பட்டார் எல்லோ சத்து கொண்டு கொண்டார்கள் இந்த ஏசு சங்கீதம் அறுபத்தி எட்டு வர் தேவன் எழுந்துள்ள ஏசு என்ன பண்ணார் எல்லாரும் வெறுப்பு கஷ்டமாக காட்டியிருந்தாரு கீட்டால் அடிக்கிறாங்க காரியம் துப்புறாங்க செஞ்சல் முழு பிடிச்சி அட்டை தேர்தல் பேங்க்கில் பேலன்ஸே இல்லை தரித்திரம் தரித்திர பிசாசு ஷாப பிசாசு மன்ன பிசாசு பாதாள பிசாசு சிறுவில மோதும் போது பிதாவி இவர்களுக்கு மண்டியும் என்று சொல்லி ஜீவ சரட்ச ரத்தத்தை கொடுத்தார் அதனால என்னுடைய லாஸ் ஜோயி ஜீவன் வேதாகம சத்தியங்கள் உலகத்தில் எங்கு கேட்டு இராது வெளியேறப்பட்ட சத்தியங்கள் கிறிஸ்துவ சரித்திரத்தில் நீங்கள் கேட்டிராத வெளியேறப்பட்ட சத்தியங்களை நீங்கள் கேட்கணும் ஃபேஸ்புக்கில் போங்க துளசிராம தாமசு சர்ச் பண்ணுங்க யூடியூப்ல போயிட்டு ஏஎல்சி வெலூர் சர்ச் பண்ணுங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க இன்னொரு சேனல் எஃப்ஜிசி வெல்லூர் ஒரு சேனல் இருக்குது அப்போ ஏசு பாவத்தால சாபத்தால மன்னத்தால தைத்தால பாதாளத்தால சூயப்பட்டிருக்கும் போது தேவன் அவருக்குள் எழுந்த மூன்றாம் நாள் அதுக்கு பிதாவாகிய பிதாவும் பிதாவையும் அவ்வளோ ஜீவனை விட்டா ஜீவன்டா ஈட்டாடு அதே ஜீவன் ஒரு நாள் பாய்க்கூடாம ஒரு நாள் விட்டா கூட எழுந்த முடியாது ஆனால் தான் ஏசு இவ்வளவா தேவந்தம் உலகத்தில் அன்பு உலகம்னா தான் துன்பார்க்க துன்பார்க்க உலகத்துக்கு பாவிகளுக்கு அக்கிரமக்கார் ரோமர்களுக்கு யூதர்களுக்கு கொள்கைதான் மலை இயங்குது சென்டர் ஆயிட்டு உலக மேப்பில் கொள்கைதா மலைதான் சென்ட்ரல் மேப் ஐந்துக்கு கிழக்கு மேற்கு வடக்கு முழு உலகத்துக்கு பிதாவே இவருக்கு மண்டி மீட்டு சொல்லி ஜீவ சொல்ற ஜீவரத்த தேவன் தனக்கு அதோ முழு உலகத்துக்கு முன்பே சொல்லி மாம்சமான யார் போய் கொடுத்தாரு பிதாவாகிய தேவனுக்கு ஆவியுக்தி ஜீவ சொல்ற ஜீவ ஜீவன்றவாதி சோயே ஜீவன் மனுஷன் நன்மத்தையும் அறியத்துக்க கனி புருஷாகவே ஏசு ஜீவ வித்து அந்த ஜீவன தேவி நிதி தமிழ் உயிர்த்ததில் கைவிட்ட பிதா கொடுத்தாரு காட்டுக்கு முழு உலகம் ஆவின் போய் கொடுத்தாரு மூன்றாம் நாளை எழுந்தளினார் பசு தாய் பலமாயினார் சாவுக்கே சீர்த் உயிர் தேர்தல் வந்தது தெய்வத்தான் கண்டபட்டு சத்துருக்கள் பாதாளத்தை சி திரண்டு போனது அவர் ஓடி போனார்கள் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து எந்த சுவிசேஷத்தை பூலோகம் என்று கொண்டு போங்க சூரிய ஜீவனை பேசுங்க சத்தியும் அறியத்தேசு மனுஷன் நல்லவன் கெட்டவன் சுயநீதி அநீதி அதுல கண்கில் நீச்ச நீதி பாவத்தின் சம்பளம் மரணம் இருக்குது அத தேவனுக்கு தனக்கு ஆதம் வந்து உடு உடது கூட சத்துக்கள் சூழப்படுது இந்த உலகம் குட்டி பாதாளமா இருக்குது குடும்பங்கள்ல பட்டணங்கள்ல தேசங்கள் போய் பாருங்க நோவா காலத்துல நடந்தது எப்படி அப்படியே மனுஷு குமார் காலத்துல நடக்குது சோதவம் குமார் அதை விட மோசமாக நடக்குது பாவங்கள் பழுகி இருக்குது பெருகி இருக்குது சாபங்கள் சுயநீதிய துரோகங்கள் குடும்பத்துல தனிப்பட்ட வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ள பாவத்தின் சம்பள மரம் வருது திருடன் துறான் வளரான் அழிக்கிறான் நானும் அவிகளுக்கு ஜீவன் பல்முத ஜீவன் கொடுக்க வந்தார் அந்த ஜீவ சீவலை தேவனி சவள குய்த்ததில் இருக்குது அது நம்முடைய பாவம் தேவனி ஆதம் வந்து முடு உடைத்து பாதிக்குது ஆனால் சத்ருக்கள் இருந்து மீட்டு வர முடியல சத்ருக்களா சுயப்பட்டவனாக படிச்சிருக்கான் படிக்காது ஏழையாக இருக்கான் பணக்காரனாக இருக்கிறான் ஆப்பிரிக்கா ஐரோப்பா வட அமெரிக்கா தென் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் ராபன் வழியாக பிறகுறாங்க பிறக்கும் போது தவிர்க்க முடியாது என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்து இருப்போம் நான் துர்குலத்தில் உருவாகி இருக்கிறேன் பாவம் செய்கிறவன் பிஷாசினால் ஏ இருக்கிறான் ஜீவ சர ஜீவ ரத்தத்தை புசிக்கிறான் அந்த ஜீவன தேவி நீதி உயிர் நண்பத்தையும் வரைக்கும் பாவமும் மரணம் இருக்குது பாவத்துக்கு பரிகாரம் தேவை நீதி மரணத்துக்கு வரையும் உடி தேர்தல் தேவின் இது தேவனுக்கு ஆதார் வந்து உரு உலகத்து கொடுக்கும்போது தேவன் நிச்சயமாக எழுந்தருவார் சத்துருக்கள் சிதறண்டு போவார்கள் அவர் பங்கு ஓடியே போவார்கள் இனி பாவம் செய்யாதே அதிக கேடா இனி பாவம் எப்போ என்ன தேவையோ கிறிஸ்து பிள்ளை நானே திராட்சை செடி நீங்கள் கொடிகள் ஒருவன் வார்த்தைகள் நிலைத்திருந்தாலும் மிகுந்த கனிகளை கொடுப்பான் அவன் தான் ஆபருகாவன் தான் ஈஷாகவன் தான் யாருக்குது அவங்களாம் பலி போகிறதில் ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு பைதொட்டை ஆட்டுக்குடிய தேவத்தட உலகத்துக்கு கொடுப்பாங்க அந்த இயேசு அம்பு அம்புகுட்டி ஆட்டுது அந்த ஆட்டுக்குட்டி புதிய உலகத்தை தேவ தேவாட்டுக்குடி அது ஜீவாட்டு குட்டி அந்த இயேசுக்கு அவட்ட வாக்கு தத்தா தான் இருக்குது ஆதான் எல்லாம் கேடுபாடுங்குது கடுபாடுங்கிறது பாவம் மண்ணை தரித்துருங்குது அது தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்காது சொத்துக்குழாலு சுயப்படுவா எவ்வளோ பெரிய ஆழ்ந்த படிச்சிருக்கலாம் படிக்காத யாழியாக இருக்கான் படக்காரங்க தலைவர் சினிமா கலைஞனாக இருக்கலாம் யாரானா இரு எந்த நாட்டானானா எந்த எல்லா அம்மா வயதில் ஆதான் வழியாக பிறகு இருக்கிறாங்க நண்பர் தேவ கிடையில நல்லவன் கட்டவனாக இருக்கிறான் இந்த கனி ஷாவா இதுக்கு பரிகார சீவ பிச்சத்திகனி அப்போது தேவன் எழுந்தருவார் அப்போ முப்பத்தி எட்டு வருஷமாக வியாதி வியாதிசன் என்ன பண்ணுறான் கவலை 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 எல்லோருமே வெறுப்பு கஷ்டமாக இருக்கிறான் கடவுள் மேலே வெறுப்பு தேவன் நன்மத்தை உலக சத்ரு காசு முப்பத்தெட்டு வருஷமாக அவன் ஏந்துக்கவே முடியல ஏசோட பார்த்து அஸ்வஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா அவன் பாவன் தேவனையும் உழு பா ஆதாமின் மகன் அவன் பேர் சொல்லி இப்போ நல்ல மேற்பென் ஜனங்களுக்கு சுகம் ஜீவசர் அவன் பேர் சொல்லி பிதாவும் ஆகிய அவன் ஆதாமின் உழு கொடுத்து கொடுத்தாருவாரு முப்பத்தெட்டு வருஷமா தேவன் பசு தாடி எழுந்து தள்ளி நடன கூட ஏந்துட்டு படுக்கை எடுத்து கொண்டு எழுந்து நடந்து போனானா தேவன் எழுந்தொள்ளினால் நீங்களும் எழுந்தொழி அதுக்கு தேவன் தனக்கு ஆதம் முடிவுக்கு சர்ஜி வாழ்க்கை பிராங்காக கொடுக்கணும் ஆமாம் நண்பத்தையும் காரியத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தாக்கா நீ படுத்துக்கிடப்பாய் ஆமாம் பிஷாசோடு பிஷாசாகி மடிந்து நடிந்து நொடிந்து பாபத்தை பாதாளத்துக்கு கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலக தேவன் எவ்வளவு தொல்வா நீ எழுந்துவார் சாபத்திலேருந்து எழுந்து ஆசுவாசு தரித்தத்துலேருந்து ஐஸ்வர்யத்தினால் வியாதி ஆரோக்கியத்தினால் சாபத்தில் பாத பரலோகத்து நேராக எழுதள்ளுவாய் அவர் தேவ நீதி உயிர்மாய் இருக்கிறார் கிறிஸ்துவை தேவனுக்கு கொடு சபிக்க பகை சுற்று நன்மை செய்யும் சத்துக்களை செய்யும் துன்பப்படுகம் பண்ணு சப் சத்துருக்களை இயேசு ஜீவன் பருவீழன் கொடுத்து சிணகி சபிக்கொள் ஆசு இயேசு சாமண்ட வாக்குதான் தேவன் தனக்கு ஆசு சபிக்கிறோம் ஜெயிக்க முடியாது பகைக்கொலுக்கு நன்மை இயேசு சாமண்ட வாக்கு தேவன் தனக்கு உலகம் நன்மை செய் பகைக்கிறவன் ஜெயிக்க முடியாது கிறிஸ்துவை கொடு கிறிஸ்துவை தேவன் தனக்கு குடு உலக கொடு வாய்நாளாம் கொடு இடைவிடாமல் விடாம கூடு எங்காலத்துல ஜபத்தை பிடிப்போம் தேவன் எவ்வளவு அவருடைய சத்துருக்கள் சிதர் உண்டும் வாழ்க்கையில் சத்துருக்கள் சிதர் உண்டு போகணும் பாவம் வண்ணந்தான் தேவன் சிதறுட்டு போ ஆசுவாதம் சிதிர் சிதிர் போய்ட்டு சாப பாவம் மனத்திலே மூழ்கி கிடப்பாய் இப்படின்னா அப்படி அப்படின்னா அப்படி நன்மைத்தையும் மரியத்தக்க கண்ணி புதுசுத்தாள்தான் மேவாலும் ஏதேன் தோட்ட சீத்திர சீத்திரிட்டு போயிடுச்சு ஆசிவாத ஐஸ்வர் சமாதானம் சந்தோஷம் சுகம் பெதர்ஜி எல்லாம் சீர்த்துக்கு போயிடுச்சு இப்போ ஜீவ விச்சது பசி தேவன் தனக்கு அதம் சத்துக்கிற பாப சாபம் மரண தத்திரம் பாத சீத்திரி சேத்துட்டு போய்ட்டு பசுத்தாய் ஊட்ட கூட தேவது பண்ணிவிட்டு செய்வாங்க வாய்நாளும் கிறிஸ்டேசுவிலேயே நிலை தெரியா நானே வழி நானே சத்தியம் நானே ஜீவன் நல்ல இப்ப ஜனங்களுக்காக ஜீவ சரி கூட சீவசர் இயேசு சாம்பா வாக்கு தத்துமேக்குது நண்பத்தை கூட எல்லோரும் கேடுவாங்க பாவ சாபம் மரணம் தத்திரம் பாதானு மேய்க்குது சீரிஷான மேற்றே பாவத்தின் சம்பளம் மரத்தில் பிறந்திருக்கிறாய் எந்த நாடோ எந்த தேசமோ எந்த இனமோ உன் தாய் நல்லா ஆதாரம் வழியாக பிறந்திருக்கு தாய் தாப்பின் பிள்ளைகள் எல்லாம் நண்பத்தையும் மரியாதைக்கு தேவந்தர் உலக குடுமையை குட்டி பாதாளமாகிது விஷாசு உரிமையாக வந்துடுறான் அது ஏசு ஜீவன் பறிமுடைய உங்கள் பிள்ளைப்பேர் தேவந்தருக்கு ஆதாரம் முடிவு கொழுத்து சொல்லுங்க அசுத்தாய் ஓட பசுதா தேவத பணிபடி செய்ய ஏசி பிடித்தா செய்தா மத்திய சுற்றி சுற்றித்திருந்தா விசுவாசின் பல்லவையில் அகப்படுகிற யாவரையும் கூட வாழ்க்கிறோம் யாவருக்கும் ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை அந்த ஜீவில தேவி நீதி உயிர் இல்லை தேவன் தனக்கு அவங்களுக்கு குடு கொடுத்து பிடித்தவர்கள் அவங்களுக்கு கிறிஸ்துக்குள் கொண்டு வர்றாரு அந்த கிறிஸ்து தேவி நீதி உயிர்மா இருக்கிறாரு தேவன் இருந்தோட சத்துருக்கள் சித்திரம் பசுத்தாய் தேவத்துலாம் வராங்க வத்திய மாக்கில் உக்காந்து எங்கும் சுற்றி இருந்த பிசுவாச கல்வாடு சிலையில் போய் ஓம் பாவத்தை சாபத்தை மட்ட தரித்தா ஏற்றுக்கொண்டு மூன்றாம் நாளில் பாவ சாப மட்டும் சத்துருக்கள் சிதை பசுத்தாய் ஓட்ட உயிரோடு கூட இருந்தார் தேவத்தூர் பண்ணிவிட்டு வானத்தோட சகல சூழ்ந்து பரலோகராஜ்ஜத்துக்கு போய் சேர்ந்தார் அது இல்லையா உங்க வாழ்க்கையில் தேவன் இருந்தால் ஊர் சேல நாடு பேர் விசுவாசி ஊடி இருக்காரு அதனால தான் சபை சபையா சத்துருக்களாச்சும் வியாதி வரும்தான் தெரிஞ்சு சாமிச்சு ஏ கூட இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டு அவர் சிலை இவர் சேல்லை எந்த சபை செய்யலை அரசில்வா சரியில்லை அங்கே பார்க்க எங்கள் பேர் விசுவா ஊழிகார் ஆதாம் இருந்து முழு உலகம் ஒரு ஆள் பாய் ஜீவனை பருவம் கொடுத்தாதே தேவனை ஏந்தொள்வார் ஊருக்கு ரெண்டு பேர் தெருக்கு ரெண்டு பேர் அகோபிய தேவன் தங்க ஆதோ முழு தாண்டெல்லாம் ஒரு ஆளை பகைச்சா கூட தேவன் ஏந்து அங்கே இடைப்படும் ஒரு ஆள் பிசாஸ் வந்து தடை பண்ணிவிடுவோம் ஏசுவேட்டு உடனே இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூற வேண்டும் அந்த தேவ நீதி தமிழ் ஊய்த்துல தேவன் ஆதம் குழு உலக ஒரு அசுர பசு தான் அதவா எழுந்தொள்ளுவாரு சாப்பிடந்தாரு இருந்தாரு தர் அன்பு ஆதம் வந்து குழு உலக அன்பு தேவன் எழுந்தொல்லி சத்துருக்கள் கொண்டு இருந்தாங்க போறதுலாம் காற்று கடல் இணையாதி அமிர்தலா சத்ரு மருத்துவர் சுங்கமாகறாங்க எல்லா வியாதி பாவ சாபம் சிதறி சிதறி போகுது அவருக்கு முன்பாக ஏன்னா தேவன் அவர் ஜீவன் அவர் தேவனத்திறன்பு ஆதம் வந்து மூடு அன்பு அன்புக்குறாரு அவர் பிரதான கற்பன் தேவனாயக்கத்துல அதுக்கப்புறம் உண்டித்தவன் பிற அன்பு பரன் பிறன் பரலோகம் பூலோகம் ஆதம் வந்து மூடு குளத்துக்கு ஏசு அன்பு தேவன் தனக்கு ஆதம் கொடுக்க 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 தேவன் நிச்சயமாக எந்தொலித்தானும் ஆக வேண்டும் சொத்துக்கள் சிதூட்டத்து போய் தானாக பகிர் குடும்பம் ஆக வேண்டும் ஜபம் பண்ணுவோம் பசுத்துக்கு இந்த அருமையான மதிய வேலையில் எங்களோடு கூட பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகள் என்ன டீ சொத்துக்காகவே அதே கலங்கா அதே திகை இனி நாளில் ஏசு எனக்குள் பயத்தன பவுல் சொல்லாரு இனி நாளில் கிறிஸ்தருக்கு ஜீவன் ஏசு எனக்குள் தேவன் தனக்கு உலகத்துக்கு பாவியில் பிரதான பாவியாக இருந்த அந்த பவுல் கொலகார பவுல் செயிண்ட் பவுலாக மாதிரி குளிந்தீர் தசோனிய கலாத்தீர் ரோமபுரி படம் ஆதாம் குழு பிறந்த கிறிஸ்துக்குள் கொண்டு வரா கிறிஸ்துக்குள் நீங்கள் மறுபடியும் பிறந்த கிறிஸ்துக்குள் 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 அவர் ஜீவன் கிறிஸ்துவனுக்கு ஜீவன் அந்த தேவன் தனக்கு ஆதாவுக்கு முழு குழு ஜனங்கள் ஆத்மாக்கள் ஆதாயம் பண்ணாம அந்த பவுல் ஆதாவுக்குள் பிறந்த நீங்கள் கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறக்கணும்னு சொல்லப்படுது அந்த கிறிஸ்து தேவி நீதி உயிர்த்ததுமா இருக்கிறாரு அந்த பிதா குமார் பசுத்தாக்கி மத்தியசம் ஆதாவும் முழு குழுக்கு மத்தியசம் இடைவிடாமல் கொடுக்க தேவி நீதி உயிர்த்தல் கொடுக்க பாவன்ட்டு மன சிந்தனை ஓட்டப்பட சாபங்கள் பாவங்கள் மரத்தில் ஓட

எங்கே போனாலும் ஆதாம் குழந்தை பிறந்து தான் படிச்சு படிக்க ஏழை படங்கள் அரசியல் தர எல்லா ஆதான் வழியாக பிறந்து சொத்துக்குளால் சூழப்பட்டுக்கிறாங்க பாவத்தில் சாபத்தில் மரணத்தில் தைத்திர கண்கிழ்ச்சமாக ஜீவந்த சுயநீதி அநீதி பலவிதமான சொத்துக்கள் சூழப்பட்டது ஏசு ஜீவ மார்க்கத்தை ஜீவஸ் ஜீவரத்தை தேவன் தருக்கு ஆதவம் ஏற்க தேவத்தோடு பணிபுரிய உயிர்ச்சி செய்ய இந்த செய்தி கேட்குற உண்டியை பயன்படுத்தி ஆஸ்வதிக்கப்படி ஜெயிக்கிறாங்க தாவே ஒரு மாபெரும் ஏப்பளி கொண்டு வரும்படி வைக்கிறோம் பெரிய காரியங்களை செய்யும் ஏசு நாமத்தில் எல்லாச்சம்பதியும் இருக்கிறோம் எங்கள் ஜீவர்களில் நல்ல பிதாவே ஆவன் கத்திரிக்கை மகிமை உண்டாவதாக என்னுடைய பெயர் பாஸ்டா துளசிராமன் தாமஸ் பரிபூர்ண ஜீவன் சபை சோழபரம் பகுதியிலே எங்கள் சபை நடக்க ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்து கொடுங்க ஃபேஸ்புக்கில் போங்க துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்கள் யூடியூப்பில் போங்க ஏஎல்சி வெலூர் சர்ச் பண்ணுங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க உங்கள் நண்பர்களும் பிள்ளைகளும் அந்த ஷேர்க்கு ஷேர் குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த ஷேர் ஷேர் பண்ணுங்கள்

கூட மகோ அசுத்தமாக பிடிச்ச சொஸ்த புத்திய வஸ்திரத்தை தக்க பொருள் போய் அவனை ஊழியர்காராக பார்த்துட்டாரு இப்படிப்பட்ட ஊழியத்தை கற்றுக்கொள்ளுங்கள் பேஸ்புக்கில் போங்க துணை யூடியூப்ல போய் ஏஎல்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க இப்படிப்பட்ட செய்திகள் கேளுங்க கடைசி நாள் ஏபர் பங்கு பெண்ணினுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்கும் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க இது நிமிஷம் நிச்சயமாக நீங்கள் ஆசை கத்திரங்களை ஆசோதிப்பார்கள் இந்த செய்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்ட செய்தியின் மூலமாக கத்தவங்களோடு கூட பேசியிருக்கிறார் கத்திரை கனமண்டை விரும்பினால் கத்திரிக்க